ஒரு நாளைக்கு நம்ம மைண்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட 60,000 யோசனைகள் வருது. யோசிச்சு பாருங்களேன், 60,000 யோசனைகள் அப்படின்னா ஒரு பாக்ஸில் ஒரு 60,000 சாமானை போட்டு வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் எதுலையாவது மைண்டு போச்சா நமக்கு? எதுலேயும் என்னுடைய எண்ணம் போகலை. ஏன்னா எனக்கு வந்துட்டு என்னுடைய மைண்டில் என்ன இருக்குது, நான் வந்துட்டு சேலம் பஸ்ஸை பிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ நான் எந்த எண்ணத்தை, நம்மளுடைய எமோஷன்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும். எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து செயல்கள் இருக்கும். ஸோ இந்த எண்ணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா மனிதனுடைய உணர்வுகளை வச்சு வேலை செய்ய ஆரம்பிக்குது. எப்பயுமே இது நம்மளை துரத்திட்டே இருக்கும். ஐயோ இது என் மனசு சொல்லிச்சு, ஃபஸ்ட்டே வேணான்னு சொல்லிச்சு, ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, அந்த வேலை எனக்கு மைனஸ் ஆச்சு. அதாவது நாம் கவனிக்க மாட்டோன்றோம், நமக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை நாம் கவனிக்க மாட்டோன்றோம். யாருமே இனிமேல் சொல்லாதீங்க, மேடம் எனக்கு தாட்ஸ் வருது அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க, அது வரும். ரோஜா செடியில் முட்கள் இல்லாமல் ரோஜா செடி இருக்குங்களா? எண்ணம் இல்லாமல் மனிதன் இருக்க முடியாது. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ் பிரம்ம ரிஷி பிதா மகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ் மாஸ்டர்ஸ், எண்ணம் போல் வாழ்க்கை. ஏன்னா நாம் எல்லாருமே பிரமிட் மாஸ்டர்ஸ் இல்லையா? எப்பயுமே நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கோ அப்படிதான் வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஒரு நாளைக்கு நம்ம மைண்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட 60,000 யோசனைகள் வருது. யோசிச்சு பாருங்களேன், 60,000 யோசனைகள் அப்படின்னா ஒரு பாக்ஸில் ஒரு 60,000 சாமானை போட்டு வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பாக்ஸ் எப்படி இருக்கும், உள்ளார குலுக்குனா எப்படி இருக்கும், அந்த சத்தம் நம்மளால் தாங்க முடியாது இல்லையா? அது மாதிரி தான் நம்ம மைண்ட் வந்துட்டு ஒரு நாளைக்கு 60,000 யோசனைகளை வெளியே விட்டுட்ருக்கு. இதில் 90% யோசனைகள் எப்படி இருக்குன்னா கடந்த கால யோசனைகளாக தான் இருக்கும். இருக்குங்களா? யார் நம்மளை திட்டினாங்க, யார் நம்மளை அவமானப்படுத்தினாங்க? ஏதோ நான் 10th படிக்கும்போது என் ஃப்ரெண்ட் என்கிட்ட சண்டை போட்டான், அந்த சண்டையை மறக்க, ஃப்ரெண்டை மறந்துட்டேன், ஆனால் சண்டையை மறக்க முடியல என்னால், இல்லையா? இருக்கு இல்லையா? அப்படி அண்ணன் தம்பிங்கக்குள்ள ஏதோ ஒரு சின்ன சண்டை வந்திருக்கும், ஆனால் வளர்ந்த பின்னாடி கூட நம்மளால் மறக்க முடியாது. ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன பாகப்பிரிவினையை கூட வச்சுக்கலாமே, ஆனால் ஒரே ஒரு ஏதோ ஒரு நகைக்காகவோ ஏதோ ஒரு இடத்துக்காகவோ போடுற சண்டை கடைசியில் பேசிக்க முடியாத அளவுக்கு போயிடுது.
ஏன் இந்த எண்ணங்கள் இப்படி இருக்குது? எண்ணங்கள் வந்துட்டு பல வகையாக இருக்குது. நமக்கு வந்துட்டு நிறைய இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் எண்ணங்கள் எத்தனை வகைகளாக இருக்குது? ஆனால் எண்ணங்களுக்கு பின்னாடி முக்கியமாக உணர்வுகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். நான் வந்துட்டு இதோ இந்த கன்னியாகுமரி வர்றதுக்காக சேலம் பஸ் ஏறலாம் அப்படின்னு போகும்போது லைனாக நிறைய பஸ்ஸுங்க இருக்குது. அந்த பஸ்ஸை பார்த்துட்டே போகிறேன். ஆனால் என்னுடைய மைண்டுக்குள்ளே என்ன இருக்குது? சேலம் பஸ்ஸை பிடிக்கணும் அப்படின்னு இருக்குது. வழியில் வந்துட்டு எத்தனையோ பஸ் இருக்குது. பெங்களூர் பஸ் இருக்குது, ஒசூர் பஸ் இருக்குது, திருவண்ணாமலை பஸ் இருக்குது, பாண்டிச்சேரி பஸ் இருக்குது. ஆனால் எதுலையாவது மைண்டு போச்சா நமக்கு? எதுலேயும் என்னுடைய எண்ணம் போகலை. ஏன்னா எனக்கு வந்துட்டு என்னுடைய மைண்டில் என்ன இருக்குது? நான் வந்துட்டு சேலம் பஸ்ஸை பிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ நான் எந்த எண்ணத்தை வச்சுட்டு நான் தேடுறேனோ அந்த பஸ்கிட்ட போய் நிற்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நிற்கிறோம், நம்ம ஏறுறோம். மற்ற எத்தனை விஷயங்கள் வந்து கடந்து போனால் கூட நம்மளுடைய மைண்ட் அதில் பதியாது. எதை நாம் அதிகமாக கவனம் செலுத்துகிறோமோ அதுதான் நமக்கு நம்மளுடைய நோக்கமாக இருக்கும், அதுதான் நமக்கு நிறைவேறும். இப்போ நாம் நினைக்கிறோம், ஒவ்வொருத்தரும் வந்துட்டு நிறைய யோசிக்கிறோம். இதில் வந்துட்டு ஒன்று நடக்குது, ஒன்று நடக்கலை. ஏன் இது நடக்குது, ஏன் இது நடக்கலை அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா மாஸ்டர்ஸ்? 60,000 தாட்ஸில் ஏதோ ஒரு தாட்ஸ் நடக்குது, ஆனால் மற்ற நாள் நமக்கு நடக்கிறதில்ல. அதுலேயும் பெரும்பாலும் எது நடக்கும்னா எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கோமோ அதுதான் நமக்கு நடக்கும் இல்லைங்களா? இது வேண்டாம், இவங்களை நான் பார்க்கக்கூடாது, இனிமேல் இவங்க சகவாசமே இருக்கக்கூடாது அப்படின்னு எதை நாம் நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு அதிகமாக நடக்கும். இதுக்கு காரணம் என்ன? இப்போது ஒருத்தர் வந்துட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காகவோ இல்லை ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காகவோ இல்லை ஒரு புது இடத்துக்கோ போகும்போது இங்கே நான் தப்பு செய்யக்கூடாது, கரெக்டாக நான் நடந்துக்கணும் அப்படிங்கிறத விட நான் தப்பு செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாதுன்னு அவன் திரும்ப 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 நினைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவனுடைய உணர்வு எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த தப்புங்கிற மேலே தான் இருக்கும். அவனுடைய கவனம் மொத்தம் எதில் இருக்குது? தப்பு தப்பு தப்புங்கிறதுல தான் இருக்கும். அப்போ என்ன ஆகுது? உள்ளுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஒரு பதட்டம் வருது, ஒரு நர்வஸ். ஓகே, நான் தப்பு செய்யக்கூடாது தப்பு செய்யக்கூடாதுன்னும் போது உள்ளுக்குள்ளே அந்த குழப்பம் வருது, பதட்டம் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க? போயும்போது அந்த குழப்பத்தோட்டையும் பதட்டத்தோடையும் போகும்போது என்ன ஆகுது? எல்லாமே குழப்பமாகவும் இருக்கும், அதே பதட்டத்தோடையும் இருக்கும். அப்போ என்ன நடக்குதாங்க? தப்பு கண்டிப்பாக நடந்தே தீரும் இல்லையா? அதுவே ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்ணுறார்? நான் தைரியமாக இன்னைக்கு வந்துட்டு என் வேலைகளை செய்யணும், தைரியமாக நான் அவர்கிட்ட பேசணும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான்லாம் ஸ்டேஜுக்கு வந்து மைக்கெல்லாம் பிடிக்கெல்லாம் தெரியவே தெரியாது மாஸ்டர்ஸ், சுத்தமாக தெரியாது, பேச தெரியாது. சும்மா வீட்டில் உட்காந்துட்ருக்குறோம். திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு சூர்யா மேடம் கால் பண்ணால் பேச சொன்னாங்க. ஏதோ ஒன்று பேசணும், அதோ இன்றைக்கி இது வரைக்கும் வந்திருக்கிறோம் அப்படின்னா ஓகே நம்மளால் முடியும், தைரியமாக பேசலாம் அப்படின்னு எப்போ நாம் நினைக்கிறோமோ அப்போ நமக்குள்ளே என்ன ஆகுது, ஓகே கரெக்டான பாயிண்ட்ஸ் எடு, கரெக்டாக பேசு அப்படிங்கிற தாட்ஸ் நமக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வருது. அப்போ என்ன ஆகுது, பாயிண்ட்ஸ் நமக்கு கரெக்டாக வருது. அப்போ இங்கே நடந்தது என்ன அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்களுக்கு பின்னாடி முக்கியமாக நம்மளுடைய உணர்வுகள் அப்படிங்கிறது வேலை செய்யுது. அந்த உணர்வுகள் சரியாக கவனிக்கப்படணும். நம்மளுடைய எமோஷன்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கும். எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து செயல்கள் இருக்கும். செயல்கள் எப்படி இருக்கோ அது பழக்கமாகும். பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கோ அது என்னாகும், நம்மளுடைய குணங்களாகும். ஓகே மாஸ்டர்ஸ், அந்த குணங்களை பொறுத்து தான் நீங்கள் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. அப்போது ஒரு எண்ணம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்துது அல்லது தாழ்த்துது அப்படிங்கிறது அந்த எண்ணத்துடைய இம்பார்ட்டண்ட்டு. நமக்கு வந்துட்டு கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்கார் இல்லையா? கவிஞர் கண்ணதாசன் சொன்ன வரிகள், பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே, இருக்கும் இடம் எதுவோ பறக்கும் இடம் பெரிது அப்படின்னு அவ்வளோ அழகாக நமக்கு சொல்லியிருக்காரு. போய் வரும் பாதை எதுவாக இருந்தாலும் அது எப்படிப்பட்ட பாதையாக இருக்கணும், உயர்ந்த பாதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கு வந்துட்டு நாம் நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும் மாஸ்டர்ஸ். ஸோ இப்போ நம்மளுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்வுகள் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது என்ன பண்ணுது நம்மளை? ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் நமக்குள்ள என்னென்ன விஷயங்களை செய்யுது அப்படின்னா, ஒருத்தருடைய எண்ணம் அவருடைய உடலை இயக்குகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எண்ணத்தை பொறுத்து நம்ம பாடியில் வந்துட்டு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். இப்போ நம்ம நிறைய பார்த்தோம். ஒருத்தருடைய எண்ணம், மகாத்மா காந்தியோடைய எண்ணம் எப்படி இருந்தது? இந்தியாவுக்கு விடுதலையை வாங்கி கொடுக்கணும்னு இருந்தது. அப்போ அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டதாக இருந்தது இல்லையா? அது மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய எண்ணமும் உள்ளுக்குள்ள நிறைய ரியாக்ஷனை ஏற்படுத்தும். ஒருத்தருடைய பயத்தோட ஒருத்தர் சிந்திச்சுட்டு இருக்காரு அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து அட்ரினல் சுரக்கும். நமக்கு வந்துட்டு அந்த அட்ரினல் சுரக்கும் போது என்ன ஆகுது? பயத்தை ஏற்படுத்துது. அந்த பயத்தோடையே நம்மளுடைய சிந்தனைகள் இருக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிற எண்ணம் அங்கே நிறைவேறுமானா கிடையாது.
நம்மளுடைய எண்ணம் உயர்வாக இருக்கும்போது தான் நம்மளுடைய ஹார்மோன்கள் பேலன்ஸாக இருக்கும். அப்போ ஹார்மோன் பேலன்ஸாக இருந்தது அப்படின்னா உங்கள் மனசு வந்துட்டு பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்கும். அப்போ என்னாகும், நீங்கள் நினைச்ச எண்ணம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே நிறைவேறும். சில எண்ணங்கள் ஏன் நிறைவேறலை அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த உணர்வுகள் தான் காரணமாக இருக்கும். அப்போ இந்த உணர்வுகள் அப்படிங்கிறதோ இந்த பயங்கள் அப்படிங்கிறதோ எங்கேருந்து நமக்கு வருது அப்படின்னா நம்மளுடைய ஆழ்மன பதிவுகள். இது நமக்குள்ளே நிறைய இருக்கும். இது நாம் இந்த பிறவியில் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அம்மா சின்ன வயசுலேருந்து கற்றுக் கொடுத்த விஷயங்கள், பயமுறுத்துறதுக்காக சொன்ன விஷயங்கள், எங்கே போனால் அந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தி இருப்பாங்க. இல்லை இந்த இடத்துல நீ தைரியமாக போ அப்படின்னு சொல்லியும் நமக்கு தைரியத்தை கொடுத்துருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள். இல்லை நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல நம்ம விழுந்து வாரி இருப்போம். அந்த இடத்த நினைக்கும் போதோ இல்லை அந்த இடத்துக்கு போகும்போதோ ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள அந்த பயம் அப்படிங்கிறது வரும் இல்லையா? ஸோ இந்த உணர்வுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய பதிவுகள், நமக்குள்ளே இருக்கிற பதிவுகள் நம் உணர்வுகளாக இருக்கும். ஸோ நம்ம என்ன சிந்திக்கும் போதே நமக்கு என்ன வரும், அந்த உணர்வுகளோடு சேர்ந்து தான் எண்ணங்கள் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். அப்போது அந்த உணர்வுகளை நாம் சரி செய்யணும். நம்மளுடைய எண்ணங்களை சரி செய்யணும்னா நம்ம உணர்வுகளை சரி செய்யணும். இந்த உணர்வுகள் எப்படி நமக்கு சரியாகும்? இந்த எண்ணங்கள் எப்படி நமக்கு சரியாகும்? ஒரு புள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, இல்லை ஒரு கெலாட்டா பண்ணிட்டு இருக்காரு ஒரு குழந்தை அப்படின்னா, அப்போ அம்மா என்ன செய்வாங்க? கெலாட்டா பண்ணாத அப்படின்னு திரும்பி ஒரு பார்வை பார்த்தாலே என்ன ஆகுது? அந்த குழந்தை சைலண்ட் ஆயிடுது. அது வரைக்கும் கெலாட்டா பண்ணியிருக்கிற குழந்தை பார்த்த உடனே அது சைலண்ட் ஆகுது. எண்ணங்கள் கூட நம்மளுடைய உணர்வுகள் கூட அதை நம்ம கவனிச்சாலே சரி செய்ய முடியும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு 4 வகையான எண்ணங்கள் இருக்குது. பொதுவாக வந்துட்டு நம்மளை வந்துட்டு பயமுறுத்தும் எண்ணங்கள், ஆபத்தான எண்ணங்கள்னு கூட சொல்லலாம். ஆபத்தான எண்ணங்கள் அப்படின்னா எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, எதை செஞ்சாலும் நமக்கு பயமாக இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது நடந்துடுமோ, இது சரியாக வருமோ அப்படிங்கிற தயக்கம் இருக்கும். இந்த எண்ணங்கள் என்ன பண்ணும்? நம்மளை எதையும் செய்யவே விடாது. யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு ஒவ்வொருத்தர் ஒரு முடிவை எடுக்கிறதுக்குள்ளார காலமே கடந்து போயிட்டுருக்கும். ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லணும்னா அவங்கக்கிட்ட பதில் வாங்குறதுக்குள்ளார விடிஞ்சு போயிடும் நமக்கு. இது வந்துட்டு பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். வீட்டில் கேட்டு பதிலை வாங்கிறதுக்குள்ளார போதும்னு ஆகிடும் நமக்கு, இல்லையா? ஸோ நமக்கு வந்துட்டு இந்த ஒருத்தர்கிட்ட பதில் வாங்குறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமானது அப்படின்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இவங்கக்கிட்ட நம்மளால் எதையுமே வந்துட்டு செய்யவும் முடியாது, செய்ய விடவும் மாட்டாங்க, அவங்களும் செய்ய மாட்டாங்க, நம்மளையும் செய்ய விட மாட்டாங்க. ஸோ இவங்கக்கிட்ட இருக்கிற இந்த பயம், இந்த குழப்பம் அப்படின்றது என்ன பண்ணுதுன்னா எதையும் செய்யாமல் அவங்களால எதுக்குமே பண்ண முடியாத நிலைமைக்கு கொண்டு போயிடும். ஸோ இந்த ஆபத்தான எண்ணங்கள் அப்படிங்கிறது பயத்தை குறிக்கலாம், ஆபத்தை குறிக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்குள்ளே இருக்கிற தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே சேர்ந்து அவங்களுக்குள்ள அந்த பய ஆபத்தான எண்ணங்கள் இருக்கும். இன்னொன்று வந்துட்டு எதிர்மறையான எண்ணங்கள். இந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாம் எதை சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாகவே இருக்கும். மற்றவங்க பேசுகிறது மட்டும் இல்லை, நாம் ஏதாவது இன்றைக்கி நான் இந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சாலே போதும், பஸ் கிடைக்குமா உனக்கு, சரியான நேரத்தில் பஸ் வந்துருமா, இல்லை சரியான நேரத்தில் அந்த உதவி கிடைச்சிடுமா உனக்கு, அங்கே போனால் உனக்கு யாராவது பேசுவாங்களா, இப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறது உடனுடனே நமக்குள்ளேயே வந்துடும். அப்போ அந்த செயலை செய்ய நாமளே யோசிச்சுட்டு என்ன பண்ணுறோம், பேசாமல் விட்டுடுறோம். ஸோ செயல் அப்படிங்கிறது அங்கே இல்லாமலேயே போயிடுது. இன்னொன்று வந்துட்டு நேர்மறையான எண்ணங்கள், மூணாவதாக இருக்கிறது நேர்மறையான எண்ணங்கள். இந்த நேர்மறையான எண்ணங்கள் அப்படின்னா எதை செய்கிறதுக்கும் ஓகே நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஓகே நம்ம தைரியமாக செய்யலாம், எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், செய்ய ஆரம்பிச்சிடுறோம். இப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா சில நேரங்களில் நமக்கு பாசிட்டிவான எல்லாமே நடக்கும், எல்லாமே நமக்கு என்ன ஆகும், சக்ஸஸாக இருக்கும். ஒரு வேலைக்கு நம்ம போனால் கூட நமக்கு உதவிகள் அப்படிங்கிறது நிறையவே கிடைக்கும் மாஸ்டர்ஸ். இப்படி எண்ணங்கள் மூன்று வகையாக இருக்குது. இன்னொரு எண்ணம் இருக்குது, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இந்த எண்ணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா மனிதனுடைய உணர்வுகளை வச்சு வேலை செய்ய ஆரம்பிக்குது. எப்பயுமே இது நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். ஒரு அரசர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்துட்டு கண்ணில் ஏதோ பாதிப்பு ஏற்பட்டுட்டு கண்ணு தெரியாமல் போயிடுது. அப்போ வந்துட்டு அந்த வைத்தியர், அந்த நாட்டில் இருக்கிற அந்த வைத்தியர் என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கு வந்துட்டு இந்த ஒரு மருந்து வேணும், அந்த மருந்து வந்துட்டு இந்த காட்டில் இந்த மலைக்கு மேலே இருக்குது, யாராவது போயிட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால், அவர் அரசருக்கு வந்துட்டு மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்களும் வந்துட்டு சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக போகிறாங்க. ஃபஸ்ட்டு பையன் போகும்போது அங்கே இருக்கிற ஒரு தேவதை என்ன சொல்லுது அப்படின்னா, உனக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் வந்துட்டு நீ திரும்பி பார்க்கக்கூடாது, நீ லெஃப்ட்டு போனால் லெஃப்ட்டு போ, ரைட்டு போனால் ரைட்டு போ, ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படின்னா நீ ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கும். சரி ஓகே அப்படின்னு சொன்னால் இவரும் போயிட்டே இருக்கார்.
திடீர்னு என்ன ஆகுது அப்படின்னா அந்த வாய்ஸ் கட் ஆகிடுது. கட்டான உடனே யாரும் திரும்பி என்னது இது பேசலையே, இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்த உடனே என்ன ஆகுது, அது வந்துட்டு நின்று போயிடுது. திரும்ப இன்னொரு மகன் போகிறார், அவரும் அவ்வளோதான், அதே போல் போயிட்டுருக்காரு. ஆனால் பின்னாடி திடீர்னு கொலுசு சத்தம் நிற்கும் போது அவரும் திரும்பி பார்க்குறாரு. அப்போ அவரும் திரும்பி வந்துடுறாரு. மூணாவது மகன் போகிறார். அவர் போகும்போது எதையுமே திரும்பி பார்க்காம தன்னுடைய நோக்கம் எதுவோ அதை வச்சு போகிறார். தன்னுடைய நோக்கத்தை வச்சு அவர் ட்ராவல் பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய ஸ்பீச்சை கேட்டுட்டு போக போக அவருக்கு எது தேடி போனாரோ அது அவருக்கு கிடைக்குது. இதுதான் மாஸ்டர்ஸ். இங்கே அந்த தேவதை யாருன்னா நம்மளுடைய மனம், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய உணர்வுகள். இது நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கைடன்ஸ் கொடுத்துட்டே இருக்கு. ஆனால் நாம் வந்துட்டு அதை எடுத்துக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒன்று ஏதோ ஒன்று நாம் செய்யணும்னு நினைக்கும் போது இது வேண்டாம் அப்படின்னு தோணும். ஆனால் வந்துட்டு நம்ம செஞ்சுட்டு என்ன பண்ணுறோம், திரும்ப ஐயோ இது என் மனசு சொல்லிச்சு ஃபஸ்ட்டே வேணான்னு சொல்லிச்சு, ஆனால் இன்றைக்கி என்னாச்சு, அந்த வேலை எனக்கு மைனஸ் ஆச்சு. அதாவது நாம் கவனிக்க மாட்டோன்றோம், நமக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை நாம் கவனிக்க மாட்டோன்றோம். அந்த எண்ணங்களை நாம் கவனிக்கணும். எப்படி கவனிக்கிறது? நிறைய பேர் இங்கே வந்துட்டு தியானம் செய்யும்போது என்னால் எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியல, தாட்ஸ் நிறைய வருதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? தாட்ஸ் நிறைய வருது, அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எஸ், நீங்கள் மூச்சை கவனிக்கிறத விட்டுட்டு உங்கள் தாட்ஸை கவனிங்க. மூச்சை கவனிக்கிறத நிறுத்திட்டு உங்களுடைய தாட்ஸை கவனித்து பாருங்க. அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற குப்பைங்கெல்லாம் வெளியே போயிட்டுருக்கு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த எண்ணங்கள் மேலே கவனம் செலுத்தக்கூடாது, மூச்சை கவனி மூச்சை கவனின்றதால என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மூச்சு மேலே வைக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை நாம் கவனிக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு நாள் உக்காந்துட்டு அந்த எண்ணத்தை கவனித்து பாருங்கள், என்னெல்லாம் வருது நமக்குள்ளே இருந்து. ஆனால் பேசக்கூடாது, உள்ளுக்குள்ளே நீங்கள் பேசக்கூடாது, கவனிக்கணும். மூச்சை எப்படி நாம் கவனிக்கிறோமோ அது போல் எண்ணங்களை கவனிக்கணும். எண்ணங்கள்ன்றது ஒரே ஒரு புள்ளி தான், ஒரே ஒரு புள்ளி தான் எண்ணம் அப்படிங்கிறது. ஆனால் அதை பெருசாக்கி காட்டுறது எது அப்படின்னா நம்மளுடைய மனசு பேசிகிட்டு இருக்கிற பேச்சு. அந்த பேச்சு எங்கே இருந்து வருது அப்படின்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நமக்குள்ளே இருக்கிற பதிவுகள். இப்போ ஒரு கடிகாரத்தை பார்த்தோம், நேராக கடிகாரம் இருக்குது. கடிகாரத்தை பார்த்தோம் அப்படின்னா என்ன தோணுது? அது கடிகாரம் தோணணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், இப்போ டைம் வந்துட்டு 5:40 ஆச்சு, அதுக்கடுத்து நமக்கு வந்துட்டு பஸ் கிடைக்கணும், நாம் வந்துட்டு இந்த நேரத்துக்கு போகணும், பஸ் கிடைக்குமா ட்ரெயின் கிடைக்குமா, நம்ம போனால் ஏற முடியுமா, இதெல்லாம் எங்கேருந்து வருது? நமக்கு முன்னாடி பதிஞ்ச பதிவுகளுடைய விளைவுகள் வருது. ஆனால் ஒரே தாட்டு, நான் என்னுடைய டைம் ஆச்சு, நான் போகணும், ட்ரெயின் ஏறணும், இந்த தாட்டோட நம்ம நிறுத்துறோமா? இவ்வளோதான் தாட் நமக்கு. ஆனால் அதை நம்ம நிறுத்துறோமானா நிறுத்துறது கிடையாது. திரும்ப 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 அதுக்கு அடிஷனாக வந்துட்டு நிறைய விஷயங்களை நம்ம சேர்க்குறோம். அதனால தான் அந்த எண்ணம் எங்கேயோ மூலையில் போயிடுது. 60,000 எண்ணங்களுக்குள்ள அந்த எண்ணம் என்ன ஆகுது, எங்கேயோ மூளை கீழே போய் உக்காந்துருது. அப்போ நம்மளாலேயே அதை தேடி பிடிக்க முடியல. அப்புறம் எப்படி அது நிறைவேறும்? எனக்கே அந்த எண்ணம் மறந்து போச்சு. நான் எதுக்காக அந்த கடிகாரத்தை பார்த்தேன், எதை நான் நினைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே எனக்கு மறந்து போனதுக்கு அப்புறமா எப்படி அது நிறைவேறும்? ஸோ அங்கே எது நிறைவேறணும் அப்படின்னாலும் நம்மளுடைய கவனம் எதில் இருக்கணுங்கிற நோக்கம் கரெக்டாக இருக்கணும். என்னுடைய இலக்கு கரெக்டாக இருக்கணும். எது எனக்கு வேணுங்கிறதுல அழகாக நம்ம தெளிவாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கணும். அது எத்தனையாவது வந்துட்டு போகட்டும். கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது எவ்வளவு தாட்ஸாவது வந்துட்டு இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. யாருமே இனிமேல் சொல்லாதீங்க, மேடம் எனக்கு தாட்ஸ் வருது அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க. அது வரும். ரோஜா செடியில் முட்கள் இல்லாமல் ரோஜா செடி இருக்குங்களா? எண்ணம் இல்லாமல் மனிதன் இருக்க முடியாது. எண்ணங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அது இருந்தால் தான் மனுஷன், இல்லைன்னா மிருகம். அது ஒன்று தான் மாஸ்டர்ஸ் அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் எப்படி அது இல்லாமல் போயிடும் நமக்கு? ஏன் அது இல்லாமல் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்? இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சீனியர் மாஸ்டர்ஸ் வேணால் கூட கேளுங்க, Meditation இல் அவங்களுக்கு கூட தாட்ஸ் வரும். ஆனால் அந்த தாட்ஸ் எப்படிப்பட்டது, இந்த டிஃப்ரென்ஸ் தான் இருக்கிறது அங்கே வந்துட்டு. ஆரம்ப நிலையில் வர எல்லாருக்குமே, எங்களுக்கும் கூட தான் நிறைய தாட்ஸ் வந்துட்டுருக்கும். ஆனால் அந்த தாட்ஸை மூச்சை கவனிக்கிற மாதிரி எண்ணங்களை கவனிங்க. கவனிக்க கவனிக்க எல்லாமே குறைஞ்சிடும். இது நான் வந்துட்டு நிறைய கிளாஸஸ், என்னோடய எல்லா கிளாஸஸ்லேயும் சொல்லியிருப்பேன். நான் தியானத்தில் வந்து என்னுடைய எண்ணங்கள்லாம் குறைஞ்சது, ஆனால் திரும்ப வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது, ஆனால் திரும்ப தாட்ஸ் வர ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் வர ஆரம்பிச்சது அப்படின்னா, நான் ஸ்பீச்சஸ் எப்போ கொடுக்க ஆரம்பிச்சனோ, நான் என்ன பேசணுன்றது எனக்கு தாட்ஸாக வர ஆரம்பிச்சது. அது கூட என்ன என்ன பண்ணுது, டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சது. ஐயோ நிறைய தாட்ஸ் வருது, அப்போ நான் ஒழுங்காக Meditation பண்ணலையான்னு தோணுச்சு. அப்போ ஒரு மாஸ்டர் கைட் பண்ணார், நீ அந்த எண்ணத்தை கவனி, அது நீ கிளாஸில் எப்படி பேசணும், யாருக்கு எதை நீ கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது உனக்கு உள்ளுக்குள்ள மெசேஜாக வருது, அதை நீ கவனின்னு சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ண, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தை கவனிக்க ஆரம்பித்தேன். அதை கவனிக்க ஆரம்பித்ததுக்குமா அதுக்கப்புறம் தான் அது தெரியுது, க்ரியேட்டிவாக இருந்தது. அது கிளாஸஸ்க்கு எது வேணும், எதை எப்படி கொடுக்கணும், எந்த ஸ்பீச்சு, ஒரு ஸ்பீச் எடுத்தால் எந்த டாபிக் முன்னாடி வரணும், எந்த டாபிக் பின்னாடி வரணும் அப்படிங்கிறத எனக்கு எது கற்றுக் கொடுச்சது, என்னுடைய எண்ணம் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தது. உள்ளுக்குள்ளே வர்ற எண்ணங்கள் தான் எனக்கு ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுக்கும். இதை நீ ஃபஸ்ட்டு சொல், இதை நீ செகண்ட் சொல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளுக்குள்ளே வர்ற அந்த எண்ணம் தான் எனக்கு கற்றுக் கொடுக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரெண்டு பக்கமும் கூரான கத்தின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்கள் கூட என்னாகும், நம்மளை அழிக்கவும் செய்யும், நம்மளை ஆக்கவும் செய்யும். ஒரு அம்மா வந்துட்டு கையில் அறுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யாரோ ஒருத்தர் கதவு தட்டுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ என் கை அறுத்து போச்சு. இல்லைன்னா ஒரு குழந்தைக்கு, அவங்களுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, கையை பார்த்துட்டா உட்காந்துட்டு இருக்காங்க, உடனே ஓடி போகிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு வலி எங்கே போச்சு, அந்த ரத்தம் வர்றது எங்கே போச்சு, அது எல்லாமே அவங்க மறந்துடுறாங்களே. அப்போ எங்கே போச்சு அது எல்லாமே? வலி இருக்காதா அப்படின்னா வலி தெரியாது, வலி இருக்கும் ஆனால் தெரியாது. ஏன்னா அவங்களுடைய எண்ணம் என்னாச்சு, என்னுடைய பையனுக்கு என்னவோ ஆயிடுச்சு, என்னுடைய குழந்தைக்கு என்னவோ ஆயிடுச்சு, நான் அவங்கள பார்க்கணும். நிறைய பேருக்கு வந்துட்டு அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்க வந்துட்டு அவ்வளோ கேர் பண்ணிப்பாங்க. அதுவே அவங்களுக்கு வேணும்னா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக செய்யும் போது என்ன பண்ணுறோம், நாம் வந்துட்டு நம்மளை மறந்துடுறோம். அது மாதிரி தான் நாம் வந்துட்டு எந்த எண்ணத்துக்கு இம்பார்ட்டண்ட் கொடுக்குறோமோ அந்த எண்ணம் நமக்கு உண்மையாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாடியில் கூட என்ன ஆகுது, நல்ல எண்ணங்கள் நல்ல ரசாயன மாற்றங்களை கொடுக்கும். நம்ம பாடியில் வந்துட்டு நல்ல ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தும். எப்போ உங்களுக்குள்ள அந்த நல்ல கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கோ அப்போ உங்களுடைய செயல் கூட ரொம்ப அருமையானதாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும், சாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொருத்தருடைய எண்ணம் தான் ராக்கெட்டில் மனிதன் போனதும் சரி, நிலாவில் காலை வச்சதும். ஒருத்தருக்கு நிலாவை பார்க்கும்போது அதனுடைய அழகு தெரிஞ்சது, கவிதையாக வந்தது. ஒருத்தருக்கு நிலாவை பார்க்கும்போது என்ன தோணுச்சு, அதில் இருக்கிற பாட்டி வடை சுடுற கதை ஞாபகம் வந்தது, கதைகள் வந்தது. ஒருத்தருக்கு என்ன தோணுச்சு, அந்த நிலாவில் நான் போய் கால் வச்சா எப்படி இருக்குன்ற எண்ணம் வந்துச்சு. அப்போ என்னாச்சு, ராக்கெட் வந்துச்சு, மனிதர்கள் போய் காலை வச்சாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு எண்ணமும் தான் கிரியேஷன் அப்படிங்கிறது. எண்ணங்கள் தான் நம் வாழ்க்கையை அழகாக்குகிறது, எண்ணங்கள் தான் நம் வாழ்க்கையை உருவாக்குகிறது. அப்போ அந்த எண்ணங்கள் இனிமே வரக்கூடாது தியானத்தில் யாருமே சொல்லாதீங்க. தியானத்தில் எண்ணங்கள் வருது, எனக்கு தாட்ஸ் வருதுன்னு யாருமே நினைக்காதீங்க. தாட்ஸை கவனிக்க பழகுங்க. அந்த தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கவனிங்க. வரும், நிறைய வரும். சின்ன வயசில் இருந்த விஷயங்கள் வரும், அதுக்கப்புறம் இப்போ போட்ட சண்டைகள் வரும், எதிர்கால பிளான் எல்லாமே தோணும், வந்துட்டே இருக்கும். ஆனால் அது கூட நீங்கள் பேசாமல் கவனிக்க ஆரம்பித்தா எல்லாமே ஃபில்டர் ஆகிடும், எல்லாமே கொஞ்ச நேரத்தில் உங்ககிட்ட இருந்து வெளியேறும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, எண்ணங்கள் வருது எண்ணங்கள் வருதுன்னு சொல்லிட்டு அதை அழுத்தி அழுத்தி மூச்சு கவனிக்கணும் மூச்சு கவனிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், அந்த எண்ணங்களை அழுத்துறோம். அழுத்தாதீங்க, வெளியே விட்டுருங்க. ஒரு நாள் தியானத்தில் அந்த எண்ணத்தை மட்டும் கவனிச்சுட்டு விட்டுடுங்க. அது எல்லாமே வெளியே போயிடுச்சு அப்படின்னா மைண்டு எம்டி ஆகிடும்.
அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்னாகும், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல கிரியேட் ஆகும் அந்த எண்ணங்கள் வியத்தகு எண்ணங்கள் அப்படிங்கிறார் பத்ரி சார். நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணுமா, வியத்தகு எண்ணங்களாக இருக்கணும், அதிசயமாக இருக்கணும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் அப்படின்னா நடக்கும். நேற்று மேடம் சொன்னாங்க செல்ஃபோன் கண்டுபிடிச்சவரை பற்றி. அவருடைய எண்ணம் ஒரு ஃபோனுக்குள்ளே எல்லாமே வரணும் அப்படின்னு நினச்சார். பாட்டு வரணும், ஸ்பீச் வரணும், எல்லாமே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் பாரதியார் சொன்னது என்ன சொன்னார், காசியில் பேசுவது காஞ்சியில் கேட்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நமக்கு தோணுச்சு அது, ஆனால் நடந்தது இல்லையா கொஞ்ச நாள் கழிச்சு. அது மாதிரி வியத்தகு எண்ணங்கள் நமக்குள்ள கிரியேட் ஆகும். அந்த எண்ணங்கள் நம்மளை உயர்த்தும், இந்த உலகத்தையே மாற்றும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் உலகத்தை மாற்றும். எண்ணங்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அழகானது, அதை ரசித்து பாருங்க. இனிமேல் எண்ணங்களை பற்றி யாருமே தவறாக நினைக்காதீங்க. எண்ணங்களை ரசித்து பாருங்க, அவ்வளவு அருமையானது, அவ்வளவு அழகானது. ஓகே மாஸ்டர்ஸ், ஆகையால் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது குறையும். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் செயல்களாக ரொம்ப அழகாக வெளியும். நீங்கள் எதை நினச்சிங்களோ, என்னுடைய உடல் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சா தியானத்தில் உட்காரும்போது என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கின்ற ஒரு தாட்டை ரிலீஸ் பண்ணுங்க. என் உடம்பு இப்படி இருக்கே, கால் இப்படி இருக்கே, கை இருக்கே, என்னுடைய ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு நீங்கள் 100 யோசனைகளை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த அந்த நான் ஆரோக்கியமாக இருக்கணுன்ற அந்த யோசனை எங்கேயோ கீழே போயிடுது. ஸோ வரும்போது நாம் உட்காரும்போதே எப்படி உட்காரணும் அப்படின்னா இந்த ஒரு தாட்டை மட்டும்தான் நினைக்கணும். மற்றபடி வேறு எந்த தாட்டும் நினைக்கவே கூடாது. வேறு எந்த தாட்டும் நினைக்கவே கூடாது. அதுக்கு முதல்ல உங்களுக்குள்ளே வர்ற எண்ணங்களை கவனித்து வெளியே அனுப்புங்க. சேர்க்காதீங்க, வெளியே அனுப்புங்க. அழுத்தாதீங்க, வெளியே அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நாம் எண்ணங்களை கவனிக்கணும். எந்த அளவுக்கு நாம் எண்ணங்களை கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். எண்ணங்கள் அழகாக இருக்கணும்னா யார் கூடயும் நம்மளை நாம் கம்பேரிசன் பண்ணிக்கக்கூடாது. நான் ஸ்பெஷல், எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நான் கற்றுக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பீச் நான் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்பீச்சுக்கு இன்னும் பாயிண்ட்ஸ் என்ன சொல்ல முடியும், இன்னும் தெளிவாக நான் எப்படி சொல்ல முடியும், நான் க்ரியேட் பண்ணுறேன், கேட்குறேன், படிக்கிறேன், அதை பற்றி அவ்வளோதானே தவிர அவங்க அவ்வளோ பேசுனாங்களே அது நமக்கு தேவையே இல்லை. ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணுறேன், புதுசாக பண்ணுறேன், அதில் வந்துட்டு பேசிக்காக இருக்கிறவங்க கிட்ட கூட நான் உட்காந்து பேசணும், என் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட உட்காந்துட்டு நான் அவங்கக்கிட்ட பேசணும்.
ஐயோ அவங்க கூட நான் எப்படி பேசுறது, நான் ஒரு முதலாளி இல்லையா, முதலாளி மாதிரி நடந்துக்கணுமே, அது தேவையில்லை. உங்களுக்கு தோணுது இல்லையா, அவங்கக்கிட்ட நான் பழகணும், எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தாராளமாக பழகுங்க. அங்கே நமக்கு கம்பேரிசனும் அது எதுவுமே நமக்கு தேவையில்லை. யார் கூடயும் நம்மளை கம்பேர் பண்ணிக்க கூடாது. முக்கியமாக நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம நன்றி சொல்ல தெரியணும். இந்த விஷயங்கள் நம்மளுடைய எண்ணங்களை சரியாக வச்சுக்க ரொம்ப ரொம்ப உதவும். நம்ம கிட்ட எது இருக்கோ, என்கிட்ட 5 ரூபாய் தான் இருக்குன்னா அந்த 5 ரூபாய்க்கு நான் சந்தோஷப்படுறேன். அடுத்தவங்க கிட்ட எவ்வளோ இருக்கோ எனக்கு தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு என்கிட்ட 5 ரூபாய் இருக்குது. எவ்வளோ இருக்குது? 5 ரூபாய் இருக்குது என்கிட்ட அப்படின்னு உங்ககிட்ட இருக்கிறதுக்கு பெருமையாக நினைங்க. கைகள் நல்லா இருக்குது, கால்கள் நல்லா இருக்குது, பெருமையாக நினச்சி பாருங்க. இத்தனையும் எனக்கு இறைவன் கொடுத்துருக்குறான் அப்படின்னும் போது நான் ஏன் வருத்தப்படணும்? என்கிட்ட எது இருக்கோ அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். இப்படி உங்களை நீங்கள் கண்டிப்பாக முதல்ல மதிக்க தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் எண்ணங்களை வளமாக்கும். உங்களுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை. எண்ணங்கள் ரொம்ப அழகானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணங்கள் எப்படிப்பட்டது? ரொம்ப ரொம்ப அழகானது. கொஞ்சம் சொல்லாமே, எண்ணங்கள், எண்ணங்கள், எஸ், எண்ணங்கள் அழகானது. அதை ரசித்து பாருங்க, அது அபூர்வமான எண்ணங்கள் ஆகும். Okay friends, thank you, thank you masters. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
Thank you Aruna madam. ரொம்ப அழகாக நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை டாபிக் ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஏன்னா எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதும் சொன்னீங்க, எங்கே எண்ணத்தை வைக்கணும் எங்கே எண்ணத்தை வைக்கக்கூடாது அப்படின்றதுக்கும் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தீங்க. நமது நோக்கம் எப்படி இருக்கணும், அந்த நோக்கத்தின் மேலே நம்மளுடைய சிந்தனைகள், மனம், உணர்வுகள் எப்படி இருக்கணும்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க. Thank you so much.